அனைவருக்கும் வணக்கங்க. இது பாருங்க மிதி பாகல்ங்க. மாடி தோட்டத்தில் நிறைய பாகல் இருக்குங்க. இப்போ மிதி பாகல் வந்து கடையில் எங்கேயுமே கிடைக்கிறது இல்லைங்க. அது இல்லாமல் நீட்ட பாகல், வெள்ளை பாகல் அந்த மாதிரி வந்து நிறைய இருக்குங்க. இந்த பாகல் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்போ வயிற்றில் உள்ள பூச்சிக்களை எல்லாம் வெளியேற்றுறதுக்கு இந்த பாகல் வந்து நம்மளுக்கு நிறைய பயன்படுங்க. அதே மாதிரி சுகர் பேஷண்ட் வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை இதை சாப்பிட்டாலும் போதுங்க. அவிச்சிட்டு தாளிச்சிட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப வந்து அந்த சர்க்கரையினுடைய அளவை வந்து நிறைய குறைக்குங்க. இதனுடைய இலைகளை கூட நம்ம வந்து கால் பாதத்தில் தண்ணி வச்சுட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியில் அதை கொஞ்சம் நேரம் போட்டு அதுக்கப்புறம் கால் பாதம் முக்குற வரைக்கும் வந்து மூழ்கிற வரைக்கும் வச்சுருந்தாலே போதுங்க, சுகர் குறையுங்க. இந்த மாதிரி மருத்துவ பலன்கள் நிறைய இருக்கிற இந்த பாகல் வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. மாடி தோட்டத்தில் எப்படி வந்து காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். அதுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மஞ்சள் அட்டை பக்கத்தில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பூச்சி தொந்தரவு எதுவுமே இருக்காதுங்க. இந்த பாருங்கள், நான் பறிச்சிருக்கேன். மிக்க நன்றிங்க.